வணக்கம். தமிழ் கவி சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வணங்குவதிலே பெருமைப்படுகிறேன். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய நவீன யுகத்திலே மிக முக்கியமான நிகழ்வு தற்போது நிகழ்ந்திருக்கிறது. விண்கலத்திலே வானிலே 18 நாட்கள் தங்கி இருந்துவிட்டு பூமிக்கு திரும்பியிருக்கிறார் நமது இந்திய திருநாட்டின் திருமகன் சுபான்ஷு சுக்லா. அவரை வரவேற்றும் விதமாக இந்த பாடலை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வாழ்க பாரதம் என்கின்ற தேசிய உணர்வோடு துவங்குகிறேன். சுபான்ஷு சுக்லா பாரதம். விண்வெளி நாயகனே, உன் வரவு நல்வரவு, உன் வரவு நல்வரவு. விண்கலம் அது உன்கலம், வெற்றி களமாச்சு. நாசா விநாயகனே, நம் நாட்டின் வீரனே, தேசத்தின் பெருமையே, திருநாடு வரவேற்கிறது, திருநாடு வரவேற்கிறது. 18 நாட்கள் விண்வாசம் இருந்து அதில் 7 சோதனை ஆராய்ச்சிகள் செய்தாய். பூமியை சுற்றி வந்து ஒரு புதிய பறவையானாய். பூமியை சுற்றி வந்து ஒரு புதிய பறவையானாய். வாமனன் உலகளந்தான், சுக்லாவே நீ விண்ணளந்தாய். வாமனன் உலகளந்தான், சுக்லாவே நீ விண்ணளந்தாய். பாரதம் பெருமையுறே பறந்து வந்த வான் பறவை, பத்திரமாய் பூமி வந்தாய், பரவசமாய் வரவேற்கிறோம்.
உன் சாதனைகள் தொடரட்டும், சரித்திரம் படைக்கட்டும். சோதனையை வென்றவனே சுபான்ஷு சுக்லாவே, வாழ்க நீவீர். ஜெய ஜெய பாரதம், வந்தே மாதரம். நன்றி, நன்றி, வணக்கம். விடை பெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நேயர்களே, வழக்கப்படி இந்த கவிதையை கேட்டு ரசித்திருப்பீர்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்தும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.